அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய நவக்கிரகங்களினுடைய மாற்றமானது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆவணி மாத பிறப்பிற்கு பிறகு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சில நேரங்களில் சில விஷயங்கள்ல கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை நினச்சி கவலையோ அல்லது அச்சமோ கொள்ள வேண்டியதில்லை. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் சற்று உஷாராக இருக்க பாருங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் காலப்போக்கில் அனைத்து விஷயங்கள்ல இருந்தோ மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் சற்று மேன்மையுற்றதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் உருவாக செய்யும். நெடுந்தூர பயணங்கள் தங்களுக்கு ஒருபுறம் அலைச்சலையும் சோர்வையும் ஏற்படுத்தினாலும் கூட மற்றொரு புறம் தங்களுக்கு வெற்றியையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக தோல் சம்பந்தப்பட்ட சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வெளியில் சாப்பிட்றத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் இருந்த அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் யாரேனும் சிறு இடைஞ்சல்கள் செய்யத்தான் செய்வாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் நீடிக்கவும் செய்யலாம். எதிர்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால எதிரிகளிடம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி வீண் விரய செலவுகளும் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகள், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் சேமிப்புகளில் நீங்கள் கவனத்தை செலுத்தக்கூடிய பட்சத்தில் எதிர்காலத்திற்கு அது மிகப்பெரிய அளவில் தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பணப்பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயத்தை தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் முயற்சிகளாகட்டும் தங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். நீங்க நினைச்சது நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். பெற்றோர்களாகட்டும் அல்லது ஆசிரியர்களாகட்டும் சக பணியாளர்கள் தங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. இந்த நேரத்துல தேர்ச்சி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயமாகவே இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி வாய்ப்புகள் குவிய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே தென்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் விடாமுயற்சியுடன் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பாகவும் அமையப்பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் சில பல விஷயங்கள்ல சின்ன சின்ன எதிர்ப்புகள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கூடுதல் உஷாராகவும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. ஒரு முக்கிய முடிவு ஒரு விஷயத்துல எடுக்கிறீங்க அப்படின்னும் போது தீர ஆலோசனை பண்ணுங்க. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்க. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் கேளுங்க, துறை வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க. இது எல்லாமே தங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தலாம். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்ற முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடாது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயம் தங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் குடும்பம் ரீதியான விஷயங்கள் தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தத்தான் செய்யும். குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் தலை தூக்கத்தான் செய்யும். ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியும் கடின உழைப்புமே தங்களை முன்னேற்றும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை வைத்து செயல்படுவது அவசியங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சிறிது சிறிதாக தான் மறைய ஆரம்பிக்கும். நீங்க எதை செய்தாலும் அதுல முழு கவனத்துடன் செய்ய பாருங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. என்னதான் உதவி செய்தாலும் கூட அது உங்களுக்கு அவ்வ பெயரையே ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அரசியல்வாதிகள் நட்புகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரின் மதிப்பு மரியாதையோடு மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல நிம்மதி இருக்கலாம். இருந்தாலும் அவ்வப்போது கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு எழும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா வகைகள்லையும் ஓரளவுக்கு நன்மையை நீங்க எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசுவதோ உதவி செய்யறதுலையோ கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. இந்த காலத்துல உடல் ஆரோக்கியம் ரீதியாக பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் இருக்கக்கூடாது. எதிர்பாலினத்தாரால செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். உங்களுடைய கோபத்தால சில்லறை சண்டைகளும் ஏற்படலாம்.
திடீர் வரவு இருக்கும். அதே மாதிரி அதற்கு நிகரான செலவினங்களும் தங்களை வந்து வாட்டி வதைக்க செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்கள் விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேலையில் வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் சம்பள உயர்வோ இல்லை உங்கள் திறமையின் அடிப்படையில் வந்து ப்ரமோஷனோ இல்லைன்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றம், இல்லை சிலருக்கு சலுகைகள், இது எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய முயற்சியின் அடிப்படையாக கொண்டு. அதே மாதிரி வந்து இந்த காலத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுதலையாக போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேலையில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. லாபம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கூடுதல் உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதற்கு நிகரான இல்லை அதற்கும் மேலே உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கடினமாக இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அகலக்கால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வைக்கக்கூடாதுங்க. நினச்சபடி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசரப்பட்டோ இல்லை நம்ம இதை செஞ்சே ஆகணும், தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அது வந்து பிரச்சனையிட முடியும். அதனால் அகலக்கால் அப்படிங்கிறது எதுலேயுமே நீங்கள் வைக்காதீங்க. அதை கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். கிரகங்கள் வந்து தங்களுக்கு பேராசையை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அதாவது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக பேராசை அப்படின்ற ஒரு குணம் வந்து இந்த காலகட்டத்தில் எழும். அதனால அந்த குணத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியது அவசியமாகிறது.
வரதை வச்சு திருப்தி அடைந்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் புது மனிதர்களுடைய நட்போடு அதிக நேரம் செலவு செய்யாதீங்க. முன்பின் தெரியாத நபரோடு அதிகம் பழகவும் வேண்டாம். இது இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மாற்றங்களை எந்த மாற்றங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்களை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்க வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்குவமும் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுங்க. நிதானமாக இருந்து சிந்தித்து செயல்பட்டால் பிரச்சனை கிடையாது. பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. குறிப்பாக இளைஞர்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால் அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள பாருங்கள்.